சீமானுடைய சின்னம் பறிக்கப்பட்டது, புதிய சின்னம் கொடுக்கப்பட்டது. தேர்தலுக்கு சரியாக பன்னெண்டு நாட்களுக்கு முன்பாக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னன்னே தெரிஞ்சது. ஒளி வாங்கிங்கிற ஒரு சின்னம் வந்ததுக்கு பின்பாக எல்லாருமே அதை கொண்டு போய் பேசினாங்க. ஏன்னா சீமான் அவர்களுக்கு ஒரு இதை விட சிறந்த சின்னம் கிடைக்காது. ஏன்னா மைக்கில் அந்த ஒளி வாங்கியில பேசி பேசி தான் இத்தனை வாக்குகளை சீமான் பெற்றிருக்காரு. அப்படிங்கும்போது இருபத்தி நான்குல நாம் தமிழர் கட்சி ஒரு நான்கு விழுக்காடு ஐந்து விழுக்காடு தான் வாங்கும் அப்படின்னு நிறைய ஊடகங்கள் கருத்து கணிப்பு நடத்தினது. அந்த கருத்து கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவைன்னு தான் போட்டாங்களே தவிர நாம் தமிழர்னு போடவே இல்லை. ஆனால் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி நான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு நிரூபித்து காய்ச்சிட்டார். இன்னைக்கு ஒரு புறம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு நாம் தமிழரை அழைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் மறைமுகமாக நாம் தமிழரோடு கூட்டணி போகணும். ஆனால் அதிமுக அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எப்படியாவது சீமானையும் விஜயும் உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு பக்கம் கணிப்பு. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதியதாக மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. பொறுப்பேற்ற உடனேயே எங்கள் கூட்டணிக்கு வந்து சீமான் வரணும் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொன்னார்.
ஆ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்.
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போதும் சீமானை எப்படியாவது உள்ளே கொண்டு வாங்கன்னு சொன்ன செய்திகள் எல்லாம் நம்ம காதுபட நிறைய கேட்டோம். ஆனால் இன்னைக்கு சீமான் ஒரு தவிர்க்க முடியாத இடத்துக்கு வந்துட்டார். அதன் காரணம் என்ன அப்படின்னா சீமானுடைய வலிமை, சீமானுடைய தன்னம்பிக்கை, சீமானுடைய தனி கொள்கை, அவருடைய சித்தாந்தம்னு சொல்லலாம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒன்மேன் ஆர்மி. இப்போ தனித்து நின்று களமாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து தனிச்சே நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எந்த தேர்தலையுமே அவர் வந்து குறைந்த வாக்குகளை பெறல, எல்லா இடத்துலையுமே ஒரு மெஜாரிட்டியான வாக்குகள் பெற்றிருக்காரு. சீமான் பாஜகவோட கூட்டணி போறார், சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், சீமான் வந்து அமித்ஷா அவர்களை சந்திக்க போறார். நாம் தமிழர் கட்சியிலேருந்து சாட்டை துரைமுருகன் விலகிட்டாரு, நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவங்க விலகிட்டாங்க, இவங்க விலக போகிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு பனி போர் போயிட்டு இருக்கு. சீமான் மேலே வந்து ஒரு நடிகை வந்து பாலியல் வழக்கு கொடுத்துருக்காங்கிற செய்திகளை மட்டும்தான் இந்த ஊடகங்கள் வெளியிடுது. இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உள்ள நுழைகிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் சட்டமன்றத்துக்குள்ளே போறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள், முக்கியமான தளபதிகள் எல்லாமே சட்டமன்றத்துக்குள்ளே போகிறாங்க. அவர்கள் வந்து பத்து இடங்கள் வெல்லலாம், இருபது இடங்கள் வெல்லலாம், இல்லை ஒரு முப்பது நாற்பது இடங்கள் வென்று எதிர்கட்சியாக கூட உள்ள போகலாம். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக சட்டமன்றத்துக்குள்ளே போறாரு. இதை நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்னன்னா இந்த முறை அண்ணனை வந்து சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்பிடணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இதே விமர்சனம் ஐயா ஸ்டாலின் மீதோ ஐயா எடப்பாடி மீதோ வந்திருந்தால் அவர்கள் இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போயிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை மீது அவர்கள் கூட இந்த விமர்சனத்தை தாங்க மாட்டார். உண்மை அதுதான். அப்படி இருக்கும்போது இவ்வளோ விமர்சனங்களையும் தாண்டி ஒரு மனிதன் தனிச்சு நிற்கிறானா, அவன் கொண்ட கொள்கையும் அவனுடைய தத்துவமும் அவனை வழிநடத்துகிற மாவீரர்களும் அவரோடு துணை நிற்கிறார்கள் தான் நான் பார்ப்பேன்.
உங்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சீமான் அவர்கள் வந்து அதிமுகலேருந்து கூட்டணி கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. பாஜக தரப்புலேருந்தும் கூட்டணி கூப்பிட்டாங்க, வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அமித்ஷாவே கீழே இறங்கி வந்து பல தரப்பும் அணுகி கூட்டணி கூப்பிட்டுருக்காங்க, அதுக்கும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். விஜய் தரப்புலேருந்து கூட்டணிக்கு அணுகுனாங்க அப்படின்னு சொல்லப்படுது சார். அப்பயும் அது மறுத்துட்டாரு. தனித்து தான் போட்டி அப்படின்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கிறார் சார். எப்படி இவருக்கு இவ்வளோ தைரியம் வந்தது? எதன் அடிப்படையில் சார்? என்ன வியூகம் வச்சுருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு?
இல்லை, அவர் வந்து முதல்ல தன்னை நம்புறாரு.
முதல்ல ஒரு மனிதனுக்கு வந்து தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தலைவரோட வழி வந்தவர். தலைவரும் எப்படின்னா தனித்து களமாடி தான் இன்றைக்கி வந்து இன்னை வரைக்கும் வந்து நம்ம புலிகளை பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஏன் பேசிகிட்டு இருக்கோம்னா அவருடைய தனி குணம், தனித்துவமான அடையாளம், இதுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கும் போது தனிச்சு நின்றார். அப்போ எல்லாருமே என்ன கேட்டாங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு முதல்ல வேட்பாளர் இருக்கா சீமான்ட்ட அப்படின்னு கேட்டாங்க. நிறைய ஊடகங்கள் வந்து அந்த எள்ளி நகையாடினாங்க.
எள்ளி நகையாடினாங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய விவாத நிகழ்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க இங்கே அதிமுக திமுகன்னு இரு பெரும் கட்சிகளும் இருக்குங்க, நாம் தமிழர்லாம் காணாமல் போயிடும், இன்னும் ரெண்டு ஆண்டுகள் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது வேட்பாளர் கூட அவங்கள்ட்ட இருக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரும்போது சீமான் எப்படியாவது கூட்டணி போயிடுவார், ஏன்னா ரெண்டு தேர்தலையுமே டெபாசிட் வாங்கலை, பெரிய அளவுக்கு வாக்கு வாங்கலை, அங்கே ஒன்று புள்ளி ஒன்று வாங்கினாரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை விழுக்காடு வாங்கியிருக்காரு. இதை வச்செல்லாம் ஒரு அரசியலில் ஒரு பெரிய ஆளாக ஆயிட முடியாது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா வந்து தனிச்சு நின்று பெரிய ரசிகர் பட்டாளத்தோட வந்த விஜயகாந்த் அவர்களே அதிமுக கூட கூட்டணிக்கு போயிட்டாரு, சீமான்லாம் வந்து தாக்கு பிடிக்க மாட்டாருன்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு பின்பாக இருபத்தி ஒன்று தேர்தலையும் தனித்து களமாடினார், கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டார். பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி வந்து எடுக்க முடியலனாலும் கடந்த இரண்டு தேர்தல்களை விட ஒரு வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி காட்டினது. அப்போதும் என்ன சொன்னாங்கன்னா இருபத்தி நான்குல வந்து நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியே இருக்காது, சீமான் என்ற ஒரு நபரை காணாமல் போயிடுவார்னு அவங்க குறிப்பாக அண்ணாமலை, அது அண்ணாமலை அவர்கள் முதற்கொண்டு பேசினாங்க.
அண்ணாமலை கூட சொன்னா,
இன்னும் திமுகவை சார்ந்தவர்கள் நிறைய பேர் ஊடகங்களில் விவாத நிகழ்ச்சிகளை பேசும்போது பேசினாங்க. அரசியல் விமர்சகர்னா அப்படின்னு பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் பேசினாங்க. இதில் குறிப்பாக ஒரு இரண்டு மூன்று நபர்கள் மட்டும்தான் சீமான் ஒரு வாக்கு வங்கியை காட்டுவாருன்னு சொன்னாங்க. அதில் வந்து நம்ம ரவீந்திரன் துரைசாமி சார், அதுக்கப்புறம் கேப்ரியல் அவர்கள், அதுக்கப்புறம் இப்படி ரெண்டு மூணு பேர்கள் மட்டும்தான் பெரிய அளவில் பேசினாங்க. வேறு யாருமே பெரிய அளவுக்கு பேசப்படலை. ஆனால் இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது தன்னுடைய பிரதமர் யார், பிரதமர் வேட்பாளர் யார், நாங்கள் வெற்றி பெற்றால் யாரை வந்து பிரதமராக தேர்ந்தெடுப்போம் எதுவுமே சொல்லலை. சீமானுடைய சின்னம் பறிக்கப்பட்டது, புதிய சின்னம் கொடுக்கப்பட்டது. தேர்தலுக்கும் சரியாக பன்னெண்டு நாட்களுக்கு முன்பாக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னன்னே தெரிஞ்சது. ஒளி வாங்கிங்கிற ஒரு சின்னம் வந்ததுக்கு பின்பாக எல்லாருமே அதை கொண்டு போய் பேசினாங்க. ஏன்னா சீமான் அவர்களுக்கு ஒரு இதை விட சிறந்த சின்னம் கிடைக்காது, ஏன்னா மைக்கில் அந்த ஒளி வாங்கியில பேசி பேசி தான் இத்தனை வாக்குகளை சீமான் பெற்றிருக்காரு. அப்படிங்கும்போது இருபத்தி நான்குல நாம் தமிழர் கட்சி ஒரு நான்கு விழுக்காடு ஐந்து விழுக்காடு தான் வாங்கும் அப்படின்னு நிறைய ஊடகங்கள் கருத்து கணிப்பு நடத்தினது. அந்த கருத்து கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவையும் தான் போட்டாங்களே தவிர நாம் தமிழர்னு போடவே இல்லை. ஆனால் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி நான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு நிரூபித்து காய்ச்சிட்டார். ஆனால் அதில் பாருங்க, அந்த எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு தான் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா புதிய சின்னம், இன்னும் கிராமப்புறங்கள் இன்னும் கொஞ்சம் வீரியமாக கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு சூழல், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மீடியா பப்ளிசிட்டி கிடையாது. மற்றவை மற்றவையும் தான் போட்டாங்களே தவிர திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இப்படி தான் போட்டாங்களே தவிர நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை பொருட்படுத்தாமல் இந்த சேட்டலைட் மீடியாக்கள் இருந்தது. அதெல்லாம் மீறி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி முப்பத்தி ஆறு லட்சம் பேர் எனக்கு வாக்கு செலுத்திருக்காங்க, நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு நின்றார். ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு பெரிய கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக பெரிய கூட்டணி, இன்னும் குறிப்பாக மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசினுடைய பவரோடு அவங்க ஒரு தேர்தலில் சந்திக்க போகிறாங்க.
இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜகவை வளர்த்ததில் ஒரு பெரிய பங்கு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு புறம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு நாம் தமிழரை அழைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் மறைமுகமாக நாம் தமிழரோடு கூட்டணி போகணும், நம்ம வெற்றி பெறணும்னா அந்த கூட்டணியுடைய வாக்குகள் ஒரு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு வாக்குகள்ங்கிறது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு பன்னெண்டா கூட மாறலாம், பதிமூணா கூட மாறலாம். அந்த பன்னெண்டு விழுக்காடு பதிமூணு விழுக்காடு வாக்குகள் நம்மோடு சேர்ந்தால் நம்ம இன்னும் வெற்றி பெற முடியலான்னு விஜய் ஒரு கணிப்பு. ஆனால் அதிமுக அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எப்படியாவது சீமானையும் விஜயும் உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு பக்கம் கணிப்பு. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதியதாக மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்காரு. பொறுப்பேற்ற உடனேயே எங்கள் கூட்டணிக்கு வந்து சீமான் வரணும் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொன்னார்.
ஆ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போதும் சீமானை எப்படியாவது உள்ளே கொண்டு வாங்கன்னு சொன்ன செய்திகள் எல்லாம் நம்ம காதுபட நிறைய கேட்டோம். அதுக்கு பின்பாக நிர்மலா சீதாராமனை வந்து சீமான் அவர்களை சந்திச்சார் அப்படின்னு இந்த ஊடகங்கள் வந்து பொய்யான ஒரு தகவலை வந்து பரப்பி கொண்டே இருந்தது. ஆனால் இன்னைக்கு சீமான் ஒரு தவிர்க்க முடியாத இடத்துக்கு வந்துட்டார். அதன் காரணம் என்ன அப்படின்னா சீமானுடைய வலிமை, சீமானுடைய தன்னம்பிக்கை, சீமானுடைய தனி கொள்கை, அவருடைய சித்தாந்தம்னு சொல்லலாம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒன்மேன் ஆர்மி. இப்போ தனித்து நின்று களமாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து தனிச்சே நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எந்த தேர்தலையுமே அவர் வந்து குறைந்த வாக்குகளை பெறல, எல்லா இடத்துலையுமே ஒரு மெஜாரிட்டியான வாக்குகள் பெற்றிருக்காரு. இப்போ நீங்கள் பாருங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றது, அதிமுக தோல்வி அடைஞ்சது, இல்லை அதிமுக வெற்றி பெற்றது திமுக தோத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வாக்கு வங்கி வித்தியாசம்லாம் இல்லை, ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் தான். ஆனால் அந்தந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வச்சிருந்த வாக்குகள் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படின்னா, ஆமாம்.
டிசைடிங் ஃபேக்டராக மாறிட்டாங்க.
அப்போ என்னன்னா அந்த மூன்றாவது ஒரு பெரிய வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கு. ஆனால் நிறைய ஊடகங்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்ல மறுக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை திமுக என்ன சொல்லுகிறதோ அதை கேட்டு இந்த ஊடகங்கள் செய்தாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இருபத்தி ஆறுல நிறைய ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு சீமான்.
இல்லை, திமுக அதிமுக வந்து பார்த்தே அச அசர அளவுக்கு பூத் மேப்பிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அதோட பின்னணி என்ன சாரா?
இல்லை, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி கிடையாது. முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பூத் ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு விழுக்காடுலேருந்து ஒரு மூன்று விழுக்காடு பூத் ஏஜென்ட்டுகளை வந்து இது நியமனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கும் போதே ஒரு வார்த்தையை ஒன்று சொன்னார். என்னன்னா எவரி பூத் டென் யூத் நம்ம கொண்டு வரணும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் பத்து இளைய சமுதாய பிள்ளைகள் அங்கே இருக்கணும். ஏன்னா அரசியல் என்பது அடுத்த தலைமுறைக்கான அரசியல். அந்த அடுத்த தலைமுறைக்கான பசங்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் அரசியலை சேர்க்கணும். ஒரு கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம், ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வயது ஒரு இளைய சமுதாய பிள்ளை வந்து ஒரு அரசியலை கையில் எடுக்கும் போது தான் அவன் ஒரு தூய்மையான அரசியலை விரும்புவான். அவனுக்கு இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, அவனால் படிக்க முடியல, கடன் வாங்கி படிக்க வேண்டியது இருக்குது, வட்டிக்கு பணம் வாங்கி படிக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா எந்த தனியார் கல்லூரி நல்ல கல்லூரி அப்படின்னு அங்கே தான் போகிறானே தவிர அரசு கல்லூரிகளுக்கு போகிறதில்லை. இன்றைக்கி அரசு கல்லூரிகளை படித்தாலே ஒரு தகுதி குறைவானவர்கள் தான் அரசு கல்லூரியில் படிப்பாங்கிற ஒரு நிலை இன்னைக்கு மக்கள் மனசில் வந்து ஒரு தானாகவே அது வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு பெரிய கல்லூரியில் படிக்கிறேன், அந்த கல்லூரிக்கு இவ்வளோ டொனேஷன் கொடுத்தேன், இவ்வளோ காலேஜ் ஃபீஸு, இவ்வளோ வந்து ஹாஸ்டல் ஃபீஸு இவ்வளோ இதெல்லாம் பண்ணும்போது ஓ பெரிய காலேஜில் படிக்கிறாம்பா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. ஃபெசிலிட்டியும் அந்த மாதிரி அந்த தனியார் கல்லூரிகள் கொடுக்குறாங்க. அதை ஏன் அரசால் கொடுக்க முடியலங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாணவனுக்கு என்ன தோணும்னா, அப்போ சீமான் பேசக்கூடிய அரசியல் என்பது ரொம்ப சரியானதில்லை, முதல்ல ஒரு தரமான கல்வி எனக்கு வேணும், அந்த கல்வியை முடிச்சுட்டு நான் வெளியில் வரும்போது எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும், இது ரெண்டும் இருந்தால் நான் ஏன் கடன் வாங்க போகிறேன், வட்டிக்கு வாங்க போகிறேன், நிலத்தை விற்க போகிறேன், அம்மாவோட தாலிச்சென்னையை ஏன் அடகு வைக்க போகிறேன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே சீமான்ட்ட வரும்போது அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பண்ணாங்க. அதுமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையுமே பெரிய அளவுக்கு பூத் ஏஜென்ட்டுகள் இல்லை. இது வந்து அரசியல் வட்டாரங்களில் பெரிய விமர்சனமானது. பூத் ஏஜென்ட்டே சீமானால போட முடியல, இன்னும் அதை எப்படி வந்து சீமான் வந்து வாக்குகளை வாங்க முடியும்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அதான் நடந்தது. அப்போ பூத் ஏஜென்டே இல்லாமல் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறுதுன்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகளுடைய உழைப்பு. அந்த உழைப்பை வந்து நம்ம வந்து சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஒரு கை குழந்தைய தூக்கிக்கிட்டு எத்தனையோ பெண்கள் வந்து களத்தில் போய் அந்த வெயில் காலத்தில் கையில் வந்து ஒரு பதாதையை பிடிச்சிக்கிட்டு ஒரு அட்டையை பிடிச்சிக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க துண்டறிக்கையை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். எத்தனையோ வந்து ஊனமுற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களே, அவர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கேட்பது, வயதில் மூத்தவர்கள், குழந்தைகள் எல்லாருமே கேட்கறத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சீமான் என்ற ஒற்றை மனிதன் தனித்துவமாக ஒரு எப்படி சொல்றதுன்னா, வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா நிலாவுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அதே போல் ஒரு சூரியன் அப்படின்னா தனியாக தெரியும். அதே போல் சீமான் அரசியலில் தனியாக தெரிகிறாரு அப்படிங்கும்போது எல்லாருமே அவரை சரி ஓகே இந்த மனுஷன் வந்து இத்தனை தேர்தல் தனிச்சு நின்ட்டாரு, ஒரு திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ கூட்டணி போயிட மாட்டார், அப்போ நம்பி நம்ம வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு செலுத்துறாங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜி என்ன போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்காயிரத்தி சுச்சம் பூத்துகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ம் இப்போ வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய அந்த முகங்கள் அந்த முகாம்கள் வந்து இருக்குல்ல, வாக்குப்பதிவு இந்த இடத்துல நடைபெறும் அப்படின்னு அது ஐம்பத்தி நான்காயிரம் இடங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் மொத்த பூத்து இடம்
ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக ஒன்று எடுத்து பார்க்கும்போது ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும். ஒரு மாவட்டத்துக்குள்ள ஏழு சட்டமன்ற தொகுதியும் வரும், பத்து சட்டமன்ற தொகுதியும் வரும். அப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் எடுக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சமீப காலமாக ஒரு அறிவிப்பு வந்துகிட்டே இருக்கும். இவங்க வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்படுறாங்க, இவங்களை வந்து இளைஞரணி மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கிறாங்க, இவங்களை வந்து மகளிர் அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் நியமிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, என்னங்க சீமான் வந்து எல்லாருக்குமே மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தா அப்புறம் யாரு தான் மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றியம் இதெல்லாம் யார் பார்க்குறதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து செய்தி சேனல்களையும் ஊடகங்களையும் பரவிட்டு இருக்கு. இப்போ அண்ணன் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி, ஒரு தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரை பொறுப்பாளராக நியமிக்கணும். அந்த ஒரு தொகுதிக்குள்ள முதல்ல ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஒரு தொகுதியை நான்காகவும் ஐந்தாகவும் பிரிச்சிருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மாவட்டம், ஒரு ஒரு தொகுதி என்பது ஒரு மாவட்டம்ங்கிற மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட தலைவர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இப்படிலாம் நியமனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், ஒரு தொகுதிக்குள்ள நாற்பதாக பிரிக்கிறாங்க அந்த தொகுதியை. இப்போ நம்ம கேட்கலாம், அது எப்படி ஒரு தொகுதியை நாற்பதாக பிரிக்க முடியும்? ஒரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மயிலாடுதுறை,
பெரிய பெரிய கட்சிகளே நாலாவோ அஞ்சாவோ தான் பிரிக்கிறாங்க சார்.
ஆமாம். அப்போ என்னன்னா நம்ம கிளைகளாக பிரிந்து பணியாற்றும் போது இப்போ நீ பா பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களம் இருக்கும். இப்போ ஒரு போர்க்களத்துக்கு நம்ம போகிறோம்னா இப்போ சினிமாவே நம்ம எடுத்துப்போமே. இப்போ பாகுபலி என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் வந்து எல்லாருமே ஆப்போசிட்டில் வந்து காலகையனுடைய போர்ப்படை வந்துட்டு இருக்கோம். அந்த அவ்வளோ பெரிய கூட்டம். ஆனால் இங்கே வந்து பாகுபலியுடைய அந்த போர்ப்படையில் இருக்கக்கூடியவர்கள் வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான வீரர்களாக இருப்பாங்க. இவர்கள் வந்து எப்படி அவர்களை வீழ்த்த போகிறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ என்னன்னா இவங்க அந்த வியூகம் வகுப்பாங்க, நம்ம வந்து இந்த முனையிலேருந்து தாக்கணும், நம்ம நேரடியாக தாக்கக்கூடாது, மறைமுகமாக போய் தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல திட்டங்களை வகுப்பாங்க போரில். அதே போல் இந்த தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சிக்கான போர். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தொகுதியை நாற்பதாக பிரிங்க, அங்கே நாற்பது பொறுப்பாளர்களை போருங்க, ஒவ்வொரு ஊராட்சிகளையும் எத்தனை வாக்குகள் இருக்குது. இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஊராட்சியில் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கான ஒரு தேர்தல் நடக்குதுன்னா ஒரு ஆயிரம் வாக்குகள், ரெண்டாயிரம் வாக்குகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கக்கூடிய ஊராட்சிகளும் இருக்குன்னா மூணாயிரம் வாக்குகள் இருக்கக்கூடிய ஊராட்சிகளும் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நீங்கள் வந்து கிளைகளை கட்டமைப்பு பண்ணணும். ஒரு கிளைக்கு குறைந்தபட்சம் பதினஞ்சுலேருந்து இருபது பேர் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பூத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாவது வார்டா, இந்த வார்டுக்குள்ளே ஒரு பூத் இருக்குது, அந்த பூத்துக்கு போகிறாங்கன்னா பத்து பேர் இளைய சமுதாய பிள்ளைகள் அங்கே உட்காரணும். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஐம்பத்தி நான்காயிரம் பூத்துலையும் ஆட்கள் இருந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா இல்லவே கிடையவே கிடையாது. அந்த ஐம்பத்தி நாலாயிரத்துல ஒரு பத்து விழுக்காடுகள், ஒரு பதினஞ்சு விழுக்காடுகள் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த தேர்தலில் முழுமையாக ஆமாம் நூறு சதவீதம் நூறு விழுக்காடு வாக்கு வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இது மட்டும் இல்லாமல் களப்பணி எப்படி பண்ணுறோம்னா திண்ணை பிரச்சாரம், ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு கதவை தட்டி இங்கே பாருங்கம்மா, திமுக இத்தனை ஆண்டுகளாக என்ன தவறு பண்ணியிருக்கு, பாஜக என்ன பண்ணியிருக்கு, அதிமுக என்ன பண்ணியிருக்கு, காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கு, நாங்கள் தனித்து களமாடுறோம், தனித்து நிற்கிறோம். இப்போ நம்ம நினைக்கலாம் இணையதளங்களில் வந்து நிறைய நம்ம களமாடுறோம், நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, கைபேசி வச்சுருக்காங்க, அதனால ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு போன்ற தளங்களை வந்து பார்த்துருவாங்கன்னு. இன்னமும் கிராமப்புறங்களில் நாற்பது ஐம்பது வயது இருக்கக்கூடியவர்களுக்கு ஃபேஸ்புக் யூஸ் பண்ண தெரியாது, ட்விட்டர்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு ஒரு டிவியை போட்டோம்னா அந்த டிவியில் வரக்கூடிய செய்தியை பார்க்க தெரியும். அப்போ என்னன்னா சீமான் பாஜகவோட கூட்டணி போகிறார், சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், சீமான் வந்து அமித்ஷா அவர்களை சந்திக்க போகிறார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து சாட்டை துரைமுருகன் விலகிட்டார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவங்க விலகிட்டாங்க, இவங்க விலக போகிறாங்க, ரெண்டு பேருக்குள்ள ஒரு பனி போர் போயிட்டு இருக்கு, சீமான் மேலே வந்து ஒரு நடிகை வந்து பாலியல் வழக்கு கொடுத்துருக்காங்கிற செய்திகளை மட்டும்தான் இந்த ஊடகங்கள் வெளியிடுது. அப்போ அந்த சாட்டலைட் மீடியாக்களை ஒரு சன் தொலைக்காட்சியோ, புதிய தலைமுறையோ, நியூஸ் எயிட்டீனோ, நியூஸ் செவனோ ஏதோ ஒரு தொலைக்காட்சி இந்த மாதிரியான செய்திகளை வெளியிடும்போது இந்த கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு சீமான் பாஜக கூட்டணி போயிட்டார் போல. நேற்று கூட ஒரு வயதில் ஒரு மூத்தவர், என்னுடைய சொந்தக்காரர் தான், அழைப்பெடுத்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அப்புறம் அண்ணன் உங்கள் அண்ணன் வந்து பாஜக கூட்டணி போயிட்டார் போல, என்னங்க சொல்கிறீங்க, எப்படிங்க சொல்கிறீங்க, இல்லை செய்தியில் பார்த்தேன், நிர்மலா சீதாராமனை சந்திச்சாராமே, ஒரு போன வாரம் கூட பார்த்தேன், இப்போ அமித்ஷா வந்தாராம், இப்போ நயினார் நாகேந்திரன் வேற சீமானுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு, எப்படியும் போயிடுவார்ல அப்படின்னு. ஏன் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்து களமாடுறாரு, தனித்து போட்டிடுறாரு, வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திட்டாருன்னா, இல்லையே செய்தியில் இப்படி தானே போட்டாங்க, அது எப்படி நீங்கள் நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது, செய்தியில் வந்து ஒரு பொய்யான விஷயத்தை போட மாட்டாங்களேன்னு அவர் கேட்கிறாரு. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, செய்தி ஊடகம் என்பது ஒரு உண்மையான ஊடகம், ஒரு அறம் சார்ந்த ஊடகம், அது உண்மையை மட்டும்தான் வெளியிடுன்னு. ஆனால் அவருக்கு தெரியல, செய்தி ஊடகம் என்பது இன்னைக்கு வந்து யார் பணம் கொடுக்குறாங்களோ, யார் வந்து இன்னைக்கு அது ஆட்சியும் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஊடகமாக இந்தியாவினுடைய நான்காவது ஜனநாயக தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகம் என்பது மாறி போச்சு, அறம் தவறி போச்சு. அப்போ அவரை போன்ற ஆட்களுக்கு நம்ம போய் சொல்லி புரிய வைக்கணும்னா முதல்ல நம்ம அவருடைய வீட்டுக்கு போய் கதவை தட்டி, வாங்க இங்கே பாருங்க, அண்ணன் தனிச்சு தான் போட்டிடுறாரு, யாரு கூடயும் கூட்டணி இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகிறோம், திமுக ஆட்சியில் ஒரு தவறு நடந்திருக்கு, மத்திய அரசு இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பேசணும். இதெல்லாம் பண்ணும்போது அந்த வாக்குகளை ரொம்ப எளிமையாக அறுவடை செய்ய முடியுங்கிறது நம்மளுடைய கணிப்பாக இருக்குது.
இப்போ நம்ம ஒரு தோராயமாக ஒரு டேட்டா பேஸ் படி சொல்லலாம் சார். ஐம்பத்தி நாலாயிரம் பூத் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் சொல்கிறீங்க சார். ஒரு பூத்துக்கு வந்து ப பத்து பேர் அப்படின்னா கிட்டத்தட்ட தேர்தல் பொ பொறுப்பாளர்களே
அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வருவாங்க.
ஆ அஞ்சு லட்சத்தி நாற்பது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் தேர்தல் பொ பொறுப்பாளர்கள் இருப்பாங்க சார்.
இல்லை, வாக்குச்சாவடி முகவர்கள் மட்டும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர்.
அப்படி ஆ அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க சார். அப்படிங்கும்போது அவங்க கேன்வாஷ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டு விழுங்க சார். இது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது சார்? இந்த முப்பத்தாறு லட்சன்றது எந்த அளவுக்கு?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நாம் தமிழர் கட்சிக்கான காலம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, பதினாறில் ஒரு பெரிய அளவில் ஜெயிக்க முடியல, டெபாசிட் வாங்க முடியல, இருபத்தொன்னில் வாங்கல, இருபத்தி நாலில் வாங்கல, பத்தொன்பதில் வாங்கலன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் கடந்த இடைத்தேர்தலை விட நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாக்கு வங்கியில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்னன்னா, இது நமக்கான காலம், இந்த காலத்தை ஒருபோதும் விட்டுறக்கூடாது. மீண்டும் ஒரு முறை திமுக என்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா என்னெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்படும், மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிட்டால், கடந்த தேர்தலில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றதுக்கே தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்ததை நம்ம பார்த்தோம். மீண்டும் பாஜக வளர்ந்துடக்கூடாது. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய அரசியல், ஐயா காமராஜர் அவர்களே சொல்லுவார், நீ வந்து ஒரு நடிகன்ட்ட அரசியலை கொடுத்தனா அவன் வந்து கூத்தியாள்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சிருவான் அப்படின்னு ஐயா காமராஜர் அவர்கள் பேசினதை பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு சினிமா புன்படத்துலேருந்து வந்துட்டால் மட்டும் போதும், ஒரு சினிமாவில் ரசிகர்களை சம்பாதிச்சா மட்டும் போதும்னா, நான் என்ன கேட்குறேன், சீமான் அவர்களுக்கு ஒரு மைக்கும் ஒரு வாகனமும் இருந்தால் அவர் வந்து மேலே எந்த விதமான மேற்கூரையோ இல்லை பந்தலோ ஒரு குளிரூட்டப்பட்ட அறையோ இல்லை குளிரூட்டக்கூடிய சாதனமோ எதுவுமே இல்லாமல் இந்த கடுமையான வெயிலில் நின்று அவரால் போராட முடியும். அவர் தொண்டையிலேருந்து ரத்தம் வந்தால் கூட அவரால் பேச முடியலன்னா கூட அவரால் பொறுமையாக பேச முடியாது, கத்தி தான் பேசுவார். அப்படி இருந்தாலும் அவர் பேசி அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றுவார். விஜயால் இது முடியுமான்னு கேட்டால் முடியாது. விஜய்க்கு வெயிலை பார்த்தாலே அலர்ஜி. ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், என்னமோ என் உடலில் சுரைக்கிறதே, எனக்கு புதியதாக சுரைக்கிறதுங்கிற மாரி விஜய் களத்துக்கு வந்தாருன்னா அந்த வேர்வை துளிகளை கூட விஜயால் தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பாருங்கள், இந்திய அரசியல்லையே சீமானை போன்ற ஒரு அரசியல்வாதி பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் பல்வேறு விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டதே கிடையாது. அவ்வளோ விமர்சனங்கள் சீமான் மீது. சீமான் வந்து பணம் கொள்ளையடிக்கிறாரு, சீமான் திருநெல்வேலி வாங்குறாரு, சீமான் ஈழத்தமிழர்களை ஏமாற்றுறாரு, சீமான் பாலியல் வழக்கில் ஈடுபட்டிருக்காரு, ஒரு பெண்ணை ஏமாற்றி கருகலைப்பு பண்ணியிருக்காரு, சீமான் அவர்களுடைய கட்சி என்பது வந்து குருமூர்த்தி வாங்கி கொடுத்தது, அவர் பாஜகவோட பிடிமா இருக்காரு, சீமான் அவர்கள் வந்து ஆபாசமான வார்த்தைகள் பேசுவார், சீமான் அவர்கள் தங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களை வந்து பிசிறும் பேசுவார், கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டார். சீமான் என்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன தோணுதோ அதான் பண்ணுவார். ஒரு ஒரு ஹிட்லர் எப்படி வந்து தான் என்ன நினைக்கிறனோ அதை மட்டும் தான் நீ செய்யணும்னு நினைப்பார், அந்த மாரி ஆள் சீமான். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் சீமான் வந்து தவறான வார்த்தைகளை பேசுகிறாரு, பெண்களை பற்றி தவறாக பேசுகிறாரு. சீமான் வந்து பாஜகவோட பணம் வாங்கிட்டாரு, சீமான் அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டாரு, சீமான் வந்து மணல் கடத்துறவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டாரு, சீமான் வந்து கல்குவாரி வச்சிருக்கவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டாரு, சீமான் கார்பரேட் கம்பெனி கிட்ட பணம் வாங்கிட்டாரு, சீமான் ஏன் இந்த போராட்டத்தை பண்ணல, சீமான் ஏன் இதுக்கு அறிக்கை கொடுக்கல, இப்படி பல்வேறு விமர்சனங்கள் சீமான் மேலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.
இது மட்டும் இல்லாமல் ஒரு காவல்துறை அதிகாரி சீமானோடு மோதுகிறார், நாம் தமிழர் கட்சியோடு மோதுகிறார். இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் பிசிகே, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட்னு பல கட்சிகளும் மோதுது. இது இல்லாமல் சீமான் இஸ்லாமியருக்கு எதிரானவர், சீமான் இஸ்லாமியர்களை சாத்தானின் குழந்தைகள்னு சொல்லிட்டாரு, சீமான் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், கிறிஸ்தவ மதத்திற்கு எதிரானவர், சீமான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவர், தாய் மதம் திரும்புன்னு சொல்றாரு. இப்படி பல பிரச்சனைகள் சீமான் மேல வந்தும், பல குற்றச்சாட்டுகள், பல அவதூறுகள், பல இது விமர்சனங்கள் வந்துமே ஒரு மனிதன் தனித்து களமாடி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிறான்னா வேற யாராலையுமே இது முடியாது. இதே விமர்சனம் ஐயா ஸ்டாலின் மீதோ ஐயா எடப்பாடி மீதோ வந்திருந்தால் அவர்கள் இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போயிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை மீது அவர்கள் கூட இந்த விமர்சனத்தை தாங்க மாட்டார், உண்மை அதுதான். அப்படி இருக்கும்போது இவ்வளோ விமர்சனங்களையும் தாண்டி ஒரு மனிதன் தனிச்சு நிற்கிறானா அவன் கொண்ட கொள்கையும் அவனுடைய தத்துவமும் அவனை வழிநடத்துகிற மாவீரர்களும் அவரோடு துணை நிற்கிறார்கள் தான் நான் பார்ப்பேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் களத்துக்கு போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணி ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி துண்டறிக்கை கொடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, நாம் தமிழர் கட்சி எந்தெந்த இடத்துலலாம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கு. நீங்கள் பாருங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு ரெண்டு உதாரணம் சொல்லலாம் இஸ்லாமியர்களுக்கு எந்தெந்த இடத்துல ஆதரவாக இருந்ததுன்னு. ஒட்டுமொத்த இந்தியாவும் யாசின் மாலிக் அவர்களே ஒரு தீவிரவாதி, யாசின் மாலிக் ஒரு பிரிவினைவாதின்னு பேசும்போது யாசின் மாலிக் என்பவன் காஷ்மீர் மக்களினுடைய இன விடுதலைக்கான போராளி, அவன் அந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பேசுறவன், அவன் என் உடன் பிறந்த சகோதரன் பேசினார். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கோவை பாஷா அவர்களை தீவிரவாதி, கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் முக்கிய குற்றவாளி அப்படிலாம் பேசப்பட்ட போது இஸ்லாமிய தலைவர்களே அவருடைய மரணங்களுக்கு அவருடைய மரணத்துக்கு இறுதி நிகழ்வுக்கு நேரில் போக முடியல, ஒரு ஒரு துக்க அறிக்கையை கொடுக்க முடியல. ஒரு மாரி பாஷா அவர்கள் இறந்துட்டாரு, ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, அவருடைய குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஒரு இஸ்லாமிய தலைவர்கள் கூட கொடுக்கல. ஆனால் சீமான் போனார், சொன்னார், என் அப்பான்னு சொன்னார். அந்த விஷயத்தை யாருமே பண்ணல, இஸ்லாமிய தலைவர்கள் யாருமே பண்ணல. தடா ரஹீம் அவர்கள் போனார், வேறு யாருமே போகல. இன்னைக்கு இஸ்லாமியனுடைய பாதுகாவலர் நான் தான் சொல்லக்கூடிய திமுக ஏதாவது ஒரு இடத்துல திறக்கலையே.
வாயை திறக்கலையே சார்.
ஜவாஹிருல்லா இல்லை தமிம் அன்சாரி இல்லை காதர் மொய்தீன் இல்லை ஆளூர் ஷானவாஸ் யாருமே வாய் திறந்து பேசல. அப்போ சீமான் என்ற மனிதன் என் அப்பா காதர் பாஷா, அவர் வந்து பாஷா வந்து என்னுடைய அப்பா, அவர் இறந்துட்டார், நான் போவேன், நீங்கள் சொல்லுங்க தம்பின்னு பேசக்கூடிய இந்த விவாதங்கள்லாம் பார்க்கும்போது இன்னமும் இந்த இஸ்லாமியர்களும் இந்த கிறிஸ்தவர்களும் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் சீமானை நம்பாமல் இருப்பது ரொம்ப தவறுன்னு நினைக்கிறேன். சீமானை ஒரு முறை நம்பி வாக்கு செலுத்துங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறும்னு அவர் இந்த தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுவார்.
சார், இறுதியாக வந்து ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாரி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி படி திமுக அதிமுகவுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் எந்தவித எந்த ஒரு கட்சியுமே வந்து பூத் கமிட்டிக்கு ஆள் போடல சார். இப்போ பூத் கமிட்டிக்கு ஆள் போட்டு இப்போ பயங்கர ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிக்குன்னு கணிக்கப்படுது சார். இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபது நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக சட்டமன்றத்துக்குள்ளே நுழையிறாங்க.
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உள்ள நுழையிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் சட்டமன்றத்துக்குள்ளே போகிறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள், முக்கியமான தளபதிகள் எல்லாமே சட்டமன்றத்துக்குள்ளே போகிறாங்க. அவர்கள் வந்து பத்து இடங்கள் வெல்லலாம், இருபது இடங்கள் வெல்லலாம், இல்லை ஒரு முப்பது நாற்பது இடங்கள் வென்று எதிர்கட்சியாக கூட உள்ள போகலாம். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக சட்டமன்றத்துக்குள்ளே போகிறாரு. இதை நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்னன்னா, இந்த முறை அண்ணனை வந்து சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்பிடணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இந்த முறை ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்பலாம் வேணாங்க, ஒரே ஒரு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சா கூட அந்த ஒரு தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும் அந்த இரநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி. அப்போ எல்லாருமே என்ன பார்ப்பாங்கன்னா, தமிழ்நாட்டில் இத்தனை தொகுதிகள் இருந்தும் சீமான் அவர்கள் வெற்றி பெற்ற ஒரு தொகுதி, அந்த தொகுதி மட்டும் ஏன் இவ்வளவு வளத்தோடும் சிறப்போடும் அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், கழிவு நீர் ஓடக்கூடிய அந்த கால்வாய்கள் எல்லாமே தரமாக இருக்குன்னா அப்போ இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் சீமானால இதே போல் ஆக்க முடியும்னு கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியை நம்பி மக்கள் வாக்கு செலுத்தக்கூடிய காலம் வரும். அந்த காலத்தை உருவாக்க அவருடைய தம்பி தங்கிகள் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு வெயில் காலம் வருதுன்னு வச்சுக்கலாம், ஒரு கோடை காலத்தில் தேர்தலுக்காக போகிறாங்கன்னா கோட்டர் கொடுக்குறியா, கொடியை பிடிச்சிட்டு வரேன், பிரியாணி வாங்கி தரியா, சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவேன், ஈவினிங் ஆச்சுன்னா ஒரு கோட்ரு, காலையில் நான் போகும்போது ஒரு கோட்டர் கொடுத்துடணும், டெய்லி ஐநூறுரூவா கொடுக்கணும், ஆயிரரூவா கொடுக்கணும், கொடுத்தா வரேன், வேட்டியா வேட்டி நீ வாங்கி கொடு, கரை வேட்டி கட்டிட்டு வரேன், ஒரு பேட்ச் குத்தணுமா நீ காசு கொடு நான் வாங்கி குத்திக்கிறேன், இல்லைன்னா நீ பேட்ச் கொடு நான் குத்திக்கிறேன். இதுதான் நடக்குது, வாங்குறாங்க.
ஊக்கு முதல் கொண்டு வாங்குறாங்க சார்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, எதையுமே யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்கல. நான் நாம் தமிழர் கட்சி நமக்கு ஒரு ஊக்கு கொடுக்கும், நாம் தமிழர் கட்சி நமக்கு சாப்பாடு போடும், நாம் தமிழர் கட்சி பணம் கொடுக்கும், கோட்டை கொடுக்கும், கோழி பிரியாணி எதுவுமே கிடையாது. அவர்கள் போரா போராடுவது இனத்தினுடைய விடுதலைக்காக. மற்றவர்கள் எல்லாம் எப்படின்னா எப்படியாவது இந்த தேர்தலில் ஜெயிக்கணும், ஒரு பத்து கோடி இருபது கோடி ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணணும், அதுக்கு பின்பாக ஆட்சிக்கு வந்தது பின்னால் ஒரு பத்து கோடியா செலவு பண்ணது ஒரு நூறு கோடி நம்ம எடுத்தோம்னா தொண்ணூறு கோடி ரூபாய் லாபம் ஐந்து ஆண்டுகள்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது அங்கே இருக்கக்கூடிய வளங்களை பாதுகாக்கணும், நீர் வளம், கனிம வளம், மழை வளம், இப்படி எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு போராடுறாங்க. அவர்கள் ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுறாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த வெயிலோ மழையோ, நீங்கள் பாருங்கள், ஒரு மழை அடிச்சதுன்னா மற்ற எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுதுன்னு உடனே ஓடிடுவான், சேரை தூக்கிட்டு ஓடிடுவான். நார்மலாகவே கூட்டம் முடிஞ்சாலே சேரை தூக்கிட்டு ஓடுறான். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய நிறைய கூட்டங்களை நீங்கள் பாருங்கள், அண்ணன் சீமான் மேடையில் பேசுகிறாருன்னா அந்த கூட்டத்திலேருந்து ஒருவர் கூட எழுந்து போக மாட்டார், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருப்பார் அண்ணன் சீமான், மழையில் நனைஞ்சிக்கிட்டே பேசுவார், ஒரு கொடை கூட கொண்டு வந்து பிடிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் யாராவது அங்கே பேசுகிறாங்க, மழை வருதுனாலும் அந்த கூட்டம் கிடையாது. ஆனால் மற்ற கட்சிகளில் தலைவர் பேசுறதுக்கு முன்னாடியே கூட்டம் போயிடும். இப்போ ஐயா ஸ்டாலின்லாம் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட்டம் இங்கே போயிடும். வாழைத்தாரை தூக்கிட்டு அப்படி இந்த பழத்தை பறிச்சுக்கிட்டு, மாம்பழத்தை பறிச்சுக்கிட்டு, கரும்பை உடச்சிக்கிட்டு, அங்கே இருக்கிற பிளாஸ்டிக் சேர்லேருந்து, சிலிண்டர்லேருந்து, அண்டாலேருந்து, சோத்துலேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவான். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளர்களை சீமான் உருவாக்கி வச்சிருக்காரு. கண்டிப்பாக இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக சட்டமன்றத்துக்குள்ளே போகும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது விழுக்காடு வரும்னு சொல்லி எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது சார். சப்போஸ் வந்து ஒரு இருபது விழுக்காடு வாக்கு, பதினஞ்சுலேருந்து இருபது விழுக்காடு அவங்க எதிர்பார்த்த மாரி வாக்குகள் அமைஞ்சிருச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சீமான் தலைமையிலான தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடிய கட்சிகள் பாமக, விசிக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் வந்து சீமான் அவர்கள் தலைமையை ஏற்று நின்னா அப்போது ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க பாமக, விசிகே அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களோ ஐயா ராமதாஸ் அவர்களோ ஒரு தமிழர்களுக்கான ஒரு கூட்டணிக்குள்ளே வரணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அவர்களே எப்போதுமே என் இனத்தினுடைய முன்னோர்களாக, எங்களுக்கான மூத்தவர்களாக, எங்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுத்தவர்களாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கி அறிவாலயத்துக்கு போயிட்டு திமுகவோட எத்தனை சீட்டு கொடுப்பீங்க, போன தேர்தலில் ஆறு சீட்டு கொடுத்தீங்க, இந்த தேர்தலில் ஒரு பத்தாவது கொடுப்பீங்களாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் உறுதியாக ஒரு விஷயம் மட்டும் சொல்ல முடியும், திமுகவுடைய கூட்டணி உடையும்.
திமுகவுடைய கூட்டணி உடைபடும். அந்த ஒரு புதிய கூட்டணி வந்து விஜய் அவர்கள்ட்ட போகுதா, இல்லை அது வந்து மக்கள் நல கூட்டணி உருவானது போல மீண்டும் ஒரு நான்காவதாக ஒரு கூட்டணி உருவாகுதா, இல்லை ஐந்தாவதாக ஒரு கூட்டணி உருவாகுதா அப்படிங்கிறத காலங்கள் தான் பதில் சொல்லும். ஆனால் திமுகவுடைய கூட்டணி உடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
உடைய
ஏன்னா அதுக்கான வேலைகளும் அங்கே நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு
வேலைகள்லாம் நடக்க வேணாம். இப்போ ஒரு ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் கண்டுக்கவே இல்லை. இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய எந்த பிரச்சனைக்கும் திமுக குரல் கொடுத்ததில்லை. அது வேங்கைவயல் சம்பவம் தொடங்கி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையாக இருக்கட்டும், மேல் மேல்பாதி கிராமமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையுமே வந்து இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எந்த விதமான தீர்வும் கிடைக்கல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தொடர்ச்சியாக பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படலை. அதே கூட்டணியில் தான் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் இருக்கார். அவருமே பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வேணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அறிக்கை கொடுக்குறாங்க. என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐநூறு பள்ளிக்கூடங்களை வந்து தனியார் மயமாக்க போகிறது அரசு, அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அறிக்கை. அண்ணன் வேல்முருகன் அவர்களும் ஒரு பக்கம் அறிக்கை கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் விசிகேல வந்து எங்களுக்கு போன தேர்தல் மாரி ஆறு சீட்லாம் கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு இருபது சீட்டு கொடுக்கணும்னு அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எப்போதுமே எங்களுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுப்பீங்க, இந்த முறை வந்து நாங்கள் ஒரு பத்து பத்து இடங்களை நிற்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோங்கிறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் மிக அழுத்தமாக ஒரு சுவரொட்டிலாம் ஒட்டுறாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, திமுக ஆட்சி அமைந்தால் செல்வ பெருந்தகை தான் துணை முதல்வர்னு சுவரொட்டிகளை நம்ம பார்க்குறோம். இப்படி ஒரு சலசலப்பு திமுகக்குள்ளே போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, விஜய் வந்துட்டாரு, நீ வந்து கூட்டணிக்கு என்னை வச்சுக்கிட்டா வச்சுக்க, சீட்டு கேட்கறத கொடுத்தா கூட இல்லை நான் விஜய்கிட்ட போயிடுவேன், இது ஒரு பயம் இருக்குல்ல. இப்போ அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போயிடுச்சு அப்படிங்கும்போது நாங்கள் அங்கே போக மாட்டோம். ஆனாலும் இருந்தாலும் நாங்கள் ஒரு கூட்டணி உருவாக்கிட்டோம்னா, இப்போ ஐயா வைகோ அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அப்புறம் வந்து இன்னும் பிறர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? மூன்றாவதாக ஒரு பெரிய ஒரு கூட்டணி அமைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்
இல்லை நாங்கள் விஜய் கிட்ட போயிடுவோம்னு ஒரு டிமாண்ட் வச்சு திமுகவுடைய க கழுத்தை பிடிச்சி நெரிச்சா என்ன பண்ணுவாங்க? அப்போ திமுக இதுக்கு என்ன பண்ண போகுது, எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக கூட்டணி உடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சார், உங்கள் பொன்னான நேரத்தை அரசியல் கடனுக்கு செலவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
சரி.